அன்புள்ள Golden Voice குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலை சாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, பல வாரங்களாக பல நாட்களாக என்னுடைய இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்பப்போ உங்கள் சஜஷன் எல்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. நாளுக்கு நாள் இதை வியூ பண்ணுற அன்பர்களின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது, ஐ மீன் அதிகமாகுது. அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்னைக்கு ஒரு சின்ன டாப்பிக்கில் உங்களுக்கு உங்களோட மனம் விட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் இப்போ யூடியூப்பில் இந்த கொடுக்குற இந்த டயட்டு, இந்த உணவெல்லாம் ஹார்ம்லெஸ் தான், ஒன்றுமே பண்ணாது, ஒரு தொந்தரவு பண்ணாது, அது எனக்கு தெரியும். ஆனால் யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுத்தா எவ்வளோ சீக்கிரம் சரியாகுங்கிறது நான் நேரில் பார்த்து தான் அசஸ் பண்ண முடியும். ஓகே, எங்கிட்ட ஒரு குட் கொஸ்டினர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெரிய கொஸ்டினர் வச்சுருக்கேன். இந்த கொஸ்டினில் ஒரு ஐம்பது அறுபது கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அந்த பதிலெல்லாம் வச்சுட்டு நான் அசஸ் பண்ணேன், என்ன கொடுத்தா இவங்களுக்கு சரியாகும், எப்படி கொடுக்கணும், எந்த முறையில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் கொடுக்குற ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஹார்மும் பண்ணாது. இப்போ வந்து ஒருத்தனை தலைவலிக்குன்னா உடனே என்ன சாரிடன் சாப்பிடணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. சாரிடன் எல்லாத்துக்கும் தலைவலியை போக்காது. அதே மாதிரி ஆஸ்ப்ரோ, ஆஸ்பிரின் இந்த மருந்தெல்லாம் சில பேருக்கு கேட்கும், சில பேருக்கு கேட்காது, சில பேருக்கு வேறு எஃபெக்ட் எல்லாம் வரும். பட் நம்ம கொடுக்குற உணவு உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, ஹார்ம்லெஸ். அதை பொறுத்த வரைக்கும் நான் கேரண்டி. ஆனால் எந்த வகையான சர்க்கரை அன்பர்களுக்கு எந்த வகையான உணவுங்களை நான் தான் முடிவு பண்ண முடியும். அப்போ உங்களுடைய ப்ரீ ஹிஸ்ட்ரி எனக்கு வேணும். எத்தனை நாள் சுகர் இருந்தது, உங்களுக்கு முன்னால் யார் யாருக்கெல்லாம் சுகர் இருந்தது, முன்னால் பேரண்டெல்லாம் இருந்ததா, இப்போ பேரண்ட் இருக்காங்களா, எந்த வயசில் அவங்க இறந்து போனாங்க, என்ன காரணத்தில் இறந்து போனாங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற உணவு என்னன்னு நான் பார்த்துட்டு அந்த உணவில் எதெல்லாம் நீங்கள் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு எந்த உணவெல்லாம் சேர்த்தணும்னு சொல்லி நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். ஆச்சா, இது வந்து நான் கொடுக்குற இப்போ கொடுக்குறது எல்லாமே ஜென்ரல் தான். மறுபடியும் சொல்கிறேன், இதனால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. ஆனால் பின் பாயிண்ட் பண்ணி உங்களை க்யூர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சே ஆகணும். எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அதையும் சொல்லிடுறேன். இப்போ இன்றைக்கி மூணு நாலு பேர் ஒரே சமயத்தில் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க, ரெண்டு பேர் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வந்துட்டாங்க, ரொம்ப தொலைவிலேருந்து வந்துட்டாங்க. அவங்கள மறுபடியும் என்னை திருப்பி அனுப்ப மனசு இல்லாமல் அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பும்போது எனக்கு நாலு மணி ஆகிடுச்சு.
அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ப்ரீவியஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா எனக்கும் நல்லது. உங்களை மனம் விட்டு நான் உங்களோட பேசுவேன், டீட்டெயில் ஹிஸ்ட்ரி எடுத்துக்குவேன், அதில் உங்களுடைய சிக்னேச்சர் நான் வாங்கிக்குவேன். அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நான் வந்து ஒத்துக்கொள்கிறேன். அப்புறம் நான் கொடுக்குற டயட் அந்த சார்ட்டு, அது இல்லாமல் ஒரு எண்பது பக்க நோட்டில் என்னென்னலாம் உங்களை எஃபெக்ட் ஆகிருக்கு, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு படம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துறேன். So it will take time, at least minimum one hour one and half hours ஆகும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் please get me previous appointment வாங்கிட்டு வாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுக்கு உதவ காத்திருக்கிறேன். இன்றைக்கி இந்த மத்தியானம் நிறைய பேர் ஆஃபீஸ் கோயர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த diet, millet diet, tiffin box diet எப்படின்னு சொல்லி ஒரு டயட் நான் இப்போ சொல்கிறேன். என்ன டயட்னா, குதிரைவாளி அரிசியில் பொங்கல், வெண்பொங்கல். ஒரு கப் குதிரைவாளி அரிசி எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்புறம் ஒரு குக்கரில் ஒரு ஃபியூ ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, போட்டு கொஞ்சம் சீரகம் கடுகு போட்டு பொரிச்ச உடனே இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டுப்பீங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி உள்ளே போட்டுருங்க. அப்புறம் இந்த சாதம் ஊற வச்சிருக்கிறத உள்ளே போட்டு நல்லா வேண்டி கொஞ்சம் சால்ட்டு போட்டு மூன்று பங்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. சில பேருக்கு பிரியம் இருந்தால் முந்திரி பருப்பு உள்ளே போட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கம கம கமன்னு பொங்கல் ரெடி ஆகிடும். ரைட்டா? இது வந்து உங்களுக்கு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அல்லது ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் தாங்கும். நல்ல கண்டெய்னராக இருந்தால் ஆறு மணி நேரம் தாங்கும். இதை எடுத்துகிட்டு இதுக்கு சைட் டிஷ் என்னென்னா ஒரு பருப்பு சட்னி. எல்லாமே புரோட்டீன், நல்லா கவனிங்க. இந்த பாசி பருப்பு புரோட்டீன், பருப்பு சட்னி புரோட்டீன். இந்த பருப்பு சட்னி செய்யும்போது கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, ஒரே ஒரு சிகப்பு மிளகாய், ஒரு சின்ன துண்டு நெல்லிக்காய், புளிக்கு பதிலா நெல்லிக்காய், அப்புறம் உப்பு. லைட்டாக வறுத்துட்டு ஒரு நாலஞ்சு பத்தை தேங்காயும் போட்டு வறுத்துட்டு அதை மிக்சியில் அடிச்சிங்கன்னா ஒரு சட்னி வரும். இந்த சாதத்துக்கு இந்த சட்னி ரொம்ப அமிர்தமாக இருக்கும். இல்லை நான் இதுக்கு குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன்னா that is உங்களுடைய பிரியம். சில பேர் அது கீரை கடைஞ்சி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த சாதத்துக்கு கீரை கடைஞ்சி கொண்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அது ரொம்ப நேரம் தாங்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம சாப்பிடணும். கீரை கடைஞ்சால் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே சாப்பிடணும். கீரை செஞ்சாலும் நாலு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும், இல்லைன்னா அது கெட்டு போயிடும். பட் இந்த சட்னி, பருப்பு சட்னி, இதுக்கு ஒரு கப்பில் போட்டு நல்லா கண்டெய்னர் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் தாங்கும்.
இது உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அப்படின்னு வச்சுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் இரண்டு நாள் மூணு நாள் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாள் இந்த மாதிரி சாதமோ, ஒரு நாள் வேறு மாதிரி லெமன் ரைஸோ தயிர் சாதமோ அப்படி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அது உங்களுக்கு பின்னால் வர்ற எபிசோட்லலாம் நான் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து ஈவினிங் நம்ம குழந்தைகளுக்காக ஒரு டயட் கொண்டு வந்திருக்கேன். என்ன டயட் அப்படின்னா, அதே பேரிச்சம்பழம் தான். அதே பேரிச்சம்பழம்னு கோச்சிக்காதீங்க, நேற்று போட்டதை இப்படி அதே ஒரு ஒரு மூணு பேரிச்சம்பழம் எடுத்துங்க. விதையில்லாத பேரிச்சம்பழம் இப்போ நிறைய கிடைக்குது. அதை ஒரு சின்ன சிசர்ஸ் வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. அது ஒரு இது போட்டுருங்க. அப்புறம் வறுத்த கடலை, நிலக்கடலை அதை உள்ளே போட்டுருங்க. அப்போ முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை வெட்டி உள்ளே போட்டுருங்க. அப்புறம் நாலஞ்சு பாதாம் பருப்பு உள்ளே போட்டு இப்போ நல்லா கவனிங்க, இதுலேயே உங்களுக்கு சுகர் கண்டென்ட் இருக்குது. இருந்தாலும் பனங்கள் கண்டு ஒரே ஒரு ஸ்பூன், பனங்கள் கண்டு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரே ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும். பேஸ்ட் இல்லை, அதை விட கொஞ்சம் கெட்டியாக வரும். அழகாக கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஒரு லட்டு மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் அழகாக ரெண்டு லட்டு மூணு லட்டு பண்ணி வச்சுருங்க. ஒரு குழந்தைக்கு ரெண்டு லட்டு கொடுங்க. இதை சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா இதனுடைய சத்து இம்மன்ஸ், அந்த அதனுடைய அளவு அளவுக்கு அதிகமான சத்து. இதை கண்டிப்பாக கொடுங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சு கெட்டு போயிடும். ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அப்போயே கொடுக்கணும். நாளைக்கு வந்து மத்தியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி சேலட், அது நம்ம அன்பர்களுக்கு இப்போ ரைஸ் சொன்ன மாதிரி சேலட், இது உங்களுக்கு கெடாது. கெடாத மாதிரி ஒரு சேலட் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு உங்களுக்கு சொல்லுங்க. ஒரு சேலட் சாப்பிட்டீங்கன்னா அது பண்ணுற வேலை அருமை அருமை அருமை. அதனால் நாளைக்கு அந்த சேலட் கொடுக்குறேன். மறுபடியும் எனக்கு பேராதரவு அளிக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நான் அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு நான் முன்னால் சொன்னபடி நான் வந்து என்ன உணவுன்னு நீங்கள் எடுத்துக்கணுங்கிறது நான் சொன்னால் நல்லாயிருக்கும். நான் கேட்கணும், நான் ஒரு முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன், இது சாப்பிடலாம், இது சாப்பிடலாம், இது சாப்பிட்லான்னு. ஃபிஃப்டீன் டேஸ் டு டுவெண்ட்டி டேஸில் நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா you can see the variation. பாருங்கள், இன்றைக்கி மத்தியானம் மத்தியானம் என்னுடைய ரீடிங் எடுத்திருக்கேன் பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மத்தியானம் ரீடிங், அதாவது ரேண்டம் என்னோட என்னோட ரீடிங் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இதே மாதிரி நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. It is a modification of food நான் சொல்கிறபடி எல்லாமே எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். எளிதாக எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மறுபடியும் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி என் அன்பு சொந்தங்களே, நன்றி.